என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் உன் தாயின் வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் உன்னுடைய ஆபத்து காலம் முடிய போகின்ற நேரம் இந்த தாயானவளை மீறி நீ சென்று விடாதே. அம்மா உன் வாழ்க்கையில் இன்று நடக்கவிருக்கின்ற விஷயங்களை உனக்கு முன்கூட்டியே எடுத்து சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மன கஷ்டங்களோடு எந்த ஒரு விடியலையும் நீ தொடங்காதே. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து செல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு மட்டும்தான் நீ ஒவ்வொரு விடியலையும் தொடங்க வேண்டும். என் தங்க பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையே வாழக்கூடாது என்று வெறுக்க வைத்த விஷயங்கள் என்று எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு முற்றுப்புள்ளி இன்று உன் தாயானவள் நான் வைத்து விடுகின்றேன். என் குழந்தையின் மனதில் எண்ணங்கள் எல்லாமே என்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இப்போது எல்லாம் நீ உன்னுடைய பிரச்சனைகளை மறந்து இந்த தாயானவள் என்னை நம்பி வந்து விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு வராகி உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க தான் போகின்றேன். எந்த ஒரு நம்பிக்கையில் என்னை நினைத்தாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று ஆசைப்பட்டாயோ, அதை தான் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கின்றேன். எல்லா நேரத்திலும் இப்படியே வாழ்க்கையை தொடரும் என்று எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. எல்லா சூழ்நிலைகளும் மாற்றத்தை காணும். எல்லா நிலையிலும் இருந்து நிச்சயமாக மீண்டு வருவாய். இதுவும் கடந்து போகும் என்கின்ற வார்த்தை எப்போதும் உன் மனதிற்குள் நிலையாக நிற்க வேண்டும். ஒவ்வொரு கஷ்டம் வரும்போதும் நீ சொல்கின்ற இந்த வார்த்தை உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதை மறந்து விடாதே. இன்று நீ நினைக்கின்ற விஷயங்களில் உன் மனதை தளர விட்டு விடாதே. நீ செய்ய நினைக்கின்ற நிச்சயமாக மனநிலையோடு செய்ய தொடங்கிவிட வேண்டும். இன்று எந்த ஒரு புதுமையான காரியங்களையும் நீ செய்ய வேண்டாம். ஏனென்றால் இன்று தேய்பிறை அஷ்டமி நாள். அதனால் இன்று நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலை முழுமையாக செய். மற்றபடி புதிதாக எதையும் தொடங்கி இன்று ஆரம்பிக்க வேண்டாம். என் பிள்ளையே, வெற்றி என்பதற்கு எந்த ஒரு தடையும் உனக்கு தேவையில்லை. உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேர்வதற்கான நேரம் கூடி வந்திருக்கின்றது. உன்னுடைய மனதை தளர விடாமல் உனக்கு சந்தோஷம் நிலையாக நிலை பெற்று நிற்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நோக்கிய பயணம் உனக்கு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ எப்போதும் இருக்க வேண்டும்.
என் பிள்ளையே, சந்தோஷத்தோடு நமக்கு இருக்கிறது என்று நினைத்தால் மட்டும்தான் அது என்னால் உன்னோடு நிலை பெற்று நிற்கும். சந்தோஷத்தை பற்றி நீ யோசிக்காமல் கவலைகளை மட்டுமே சுமக்க தொடங்கினால் அதுதான் உன்னோடு தொடர்ந்து வரும். என் பிள்ளையே, கஷ்ட காலங்கள் எல்லாம் உன்னை தேடி வரவில்லை, நீயாகத்தான் அதை சுமந்து தூக்கி கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் இறக்கி வைக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனியும் எதற்காகவும் இதை தூக்கி சுமக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள், நீ அடைய நினைக்கின்ற இலக்கு என்று எத்தனையோ விதமான விஷயங்கள் உனக்காக இருக்கின்றது. இதையெல்லாம் விடுத்துவிட்டு வெளியில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தூக்கி சுமப்பது உனக்கு தேவையில்லாத காரியம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். கஷ்டங்களை எல்லாம் நீ தானாகவே இறக்கி வைத்து விடுவாய். உனக்கான வாழ்க்கை உனக்கானது மட்டுமே என்று அதை நோக்கி நீ பயணிக்கப்பட வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையை வெறுக்கத் தொடங்கினாயோ அந்த நேரத்திலிருந்து யோசித்துப் பார். உனக்கு இந்த வாழ்க்கையை ரசிப்பதற்காக ஏதோ ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். ஒரு சிறு காரணம் கிடைத்தவுடன் வெறுக்க நினைக்காதே. நீ வாழ்வதற்கான காரணத்தை அன்றே தேடியிருந்தால் நிச்சயமாக இன்று இந்த நிலைக்கு நீ வந்திருக்க மாட்டாய். என் பிள்ளையே, இன்னும் எதுவும் கெட்டு போகவில்லை என்று இன்னும் உன் வாழ்க்கை எதுவும் குறைந்து போகவில்லை. இந்த நொடி மேலேறி தொடங்கினால் நிச்சயமாக மிக விரைவாக மேலேறி வந்து விடுவாய். நம்பிக்கைதான் என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அசைத்து விட முடியாது. உனக்கான வெற்றிகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளதான் செய்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் போதெல்லாம் நீ மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதை தான் நான் நன்கு உணர்வேன். நம்பிக்கையோடு சிலர், நம்பிக்கை இல்லாமல் சிலரும் நடந்தால் நடக்கட்டும் என்று என் வாக்கினை கேட்கின்றவர்கள் எல்லாம் நான் என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு கேட்பாய். நடக்கவில்லை என்றாலும் அந்த நம்பிக்கையோடு பயணிக்கின்றவர்கள் எல்லாம் நம்பிக்கையோடு கேட்பார்கள். நடக்கவில்லை என்றால் கோபம் கொள்கிறார்கள். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் நமக்கென்ன என்று சென்று வந்து நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நம்பிக்கையோடும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் ஏதேனும் விஷயங்கள் உன் மனதிற்குள் நிலையாக நிற்கின்றது. அந்த விஷயத்தை அடைவதற்கு நீ என்னென்ன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு சோதனைகளையும் வேதனைகளையும் இதற்காக நீ கடந்து வந்தாய் என்று சற்று சிந்திக்க வேண்டும். முக்கால்வாசியை தாண்டி முக்கால்வாசியை தாண்ட முடியாமல் திரும்பி செல்வது ஒரு நாளும் நியாயம் கிடையாது.
என் பிள்ளை எவ்வளவு பாடுபட்டு இந்த இடத்திற்கு நீ வந்திருக்கிறாய் என்று உனக்கு தெரியும், எனக்கும் தெரியும். மீதம் இருக்கின்ற தூரத்தை கடந்துவிட நினைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் பின்வாங்காமல் நினைக்க கூடாது. அப்படி நினைத்து விட்டாய் என்றால் இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு பலனே கிடைக்காமல் போய்விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதற்கு மேல் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தந்துவிடப் போகிறது என்பதையும் தரமாக நமக்கு நடத்தி கொடுத்து விடாதே என்பதையும், எத்தனை சம்பவங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை கண்ணீர் விட வைத்ததோ, ஆசைப்படுகிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்காமல் போகிறதே என்று எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு மேல் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும் என்பதை கண்கூடாக காண்பாய். என் பிள்ளை, எல்லாவற்றிற்கும் காரணம் அனுபவம். அந்த அனுபவத்திற்கு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்கின்றாயோ எல்லா விஷயங்களையும் பெற்று கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. மனதிற்குள் தைரியமும் மனதிற்குள் நம்பிக்கையும் உள்ள குழந்தைகள் நிச்சயமாக வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் நடப்பதெல்லாம் நாம் தெய்வத்தினுடைய ஆசிகளோடு நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இருந்தால் போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகி உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிமுக்கியமான விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. மனமுடைந்து கதறி அழுகின்ற நிலை வந்தாலும் உன்னுடைய எதிரிகளின் முன்னாலோ உன்னுடைய துரோகிகளின் முன்னாலோ மட்டும் அந்த கண்ணீரை நீ அந்த கண்ணீரோருக்கு அங்கே மதிப்பில்லாமல் போய்விடும். ஒருவர் உன்னுடைய கண்ணீரை புரிந்து கொள்வாரோ, யார் ஒருவர் உன்னுடைய உணர்வுகளை உணர்ந்து நடந்து கொள்வாரோ அவரிடத்திலிருந்து மட்டும்தான் உன்னுடைய கண்ணீரை வெளிக்காட்ட வேண்டும். நம்பிக்கை இல்லாத இடத்தில் எதையும் செய்து எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த வராகியானவள் நான் உனக்கு தருகின்றேன். எந்த நேரத்தில் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்து விடாமல் உன்னை காத்திட உன் தாயானவள் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் மீண்டு வந்து உனக்கான வெற்றியை நீ தொடும் வரை உன் அம்மா நான் இங்கோ உன்னோடு பயணித்து கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். வராகியின் அன்பு ஆழப்பெரியது. அவ்வளவு எளிதில் யாருக்கும் நினைத்தது கிடைத்து விடாது, அதை பெற்றுவிடவும் முடியாது. அப்பேற்பட்ட அன்பு உன்னை தேடி தினம் தினம் வருகிறது என்றால் நீ உன் வாழ்க்கையாக மாற்றுவதற்கு முயற்சிகளை தான் செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் இது கேட்காமல் பின்வாங்கி விட நினைக்காதே.
நிச்சயமாக உனக்கான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க எப்போதும் தயாராக இருக்கின்றேன். எனக்காக ஒத்துழைப்பை கொடுத்து மட்டும் போதும். உன்னை உயர்த்தாமல் நான் ஓய மாட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.